என்ன கருமாரி கோவிலுக்கா என் கூட பிறந்த அண்ணன் நம்மளை பெத்தது ஒரு சண்டாளி. அண்ணன் ஒரு கற்பூரம் காட்டிருந்து எனக்கு என்ன காணிக்க கட்டிருந்தான். என் கூட பிறந்த அண்ணன் என்ன பெண்ணால வரியான்னு சொன்ன. எனக்கு காலையில வந்த மாலை என் கழுத்தை இருத்தாரு. என் கூட பிறந்த அண்ணன் எனக்கு கஷ்டம் வந்து நேரானா. அந்த கருமாரி கோவிலுக்கா என் கூட பிறந்த அண்ணன் நம்ம பெத்த சண்டாளி ஒரு கற்பூரம் காட்டாத, நமக்கு என்ன காணிக்க கட்டாத. எனக்கு காலையில வந்த மாலை என் கழுத்தை இருந்ததண்ணா, எனக்கு கஷ்டம் வந்து நேருதண்ணா. உலகத்துல என்ன பொண்ணா பிறந்தோம் அண்ணனை பார்த்து என்ன பெண்டால வரியான்னு கேட்டேன். என்னன்னா ஆத்திலையோ கல்பொறுக்கி என் ஆசையுள்ள என் கண்ண அண்ணன் வந்தாங்க ஜானகி நல்லாட கட்டி அண்ணனுக்கு ஆன நான் நேடல வந்தாங்க நாண்டுலான்னு எண்ணிருந்தான். என்ன நெரிஞ்ச முள்ளு இந்த சண்டால சீமையில எனக்கு அப்பு தன்னா என் தியாகமெல்லாம். என்னென்ன குளத்திலேயோ கல்பொறுக்கி என் கூட பிறந்த அண்ணன் அண்ணனை குதிரைக்கு நான் ஆடம் கட்டி அண்ணனுக்கு அந்த குதிரை நான் ஏழையிலையோ உன் தங்கச்சி நான் குந்தலாம் நீ இருந்தான்.
அண்ணனுக்கு அந்த குதிரை நெறிஞ்ச முள்ளி இந்த சண்டாளே சீமையிலே எனக்கு குத்துதண்ணா என் திராகமெல்லாம். என்ன இந்த ஐயனாரு நான் கோவிலுக்கா யாசையுள்ள எங்கள் அண்ணா உன் தங்கச்சி நாவலு படையில் வச்சேன். தினமுராத்தியில எங்க அண்ணா நான் பூஜை செய்தான். அண்ணன் அந்த ஐயனாரு சாமிக்கா அண்ணன் அரும்பால பூஜை செய்ய உன் தங்கச்சி நான் அரும்பா எடுக்க போனேன். அண்ணன் அரும்பு எடுக்க போன இடத்த அண்ணன் ஆளாகிய அன்னைக்கு நான் ஊடு வந்தான். என்ன நான் ஆளான நேரமும் இன்னைக்கு அந்த ஐயரு சண்டாள எனக்கு ஆவாத நேரம் என்ன உனக்கு வந்த ஆளனையும் நீ தோப்பண்ண. என் புருஷன் விட்டு விட்டுட்டு என் புருஷன் பேசி கேட்காத பிரிஞ்சு வந்தோன்னு அந்த புத்து மாதிரி அம்மனுக்கா என் கூட பிறந்தண்ணா உன் தங்கச்சி பொங்கல் படையில் வச்சேன் நான் பொழுது விரதம் இருந்தேன். அந்த புத்து மாதிரி அம்மனுக்கா அண்ணனை பூவால பூசை செய்ய சண்டாளி பூவா எடுக்க போனேன். நான் பூ எடுக்க போன இடத்த நான் புஷ்பவதி ஆகி வந்தேன். நான் புஷ்பவதி ஆன நேரம் இன்னைக்கு அந்த பூசாலி சண்டாள ஆனா எனக்கு பொல்லாத நேரம் என்ன உனக்கு வந்த புருஷ முட்டை நீ தோப்பண்ண. உலகத்துல எந்த பொண்ணுடா அண்ணன் அடையாளம் தெரியாத என்ன சோறு ஊட்டி வளர்த்த அண்ணன் என்ன பெண்ணால வரியான்னு என் வாயால உன்னை கேட்டுட்டான்.
இந்த மாரியம்மா சாமிக்கு தங்கச்சி மாவு நான் படையலிட்டேன். என்ன மதியம் உன் தங்கச்சி நான் விரதம் இருந்தேன். அண்ணன் அந்த மாரியம்மன் சாமிக்கா நம் மலரால பூசை செய்ய வந்தங்கச்சி நான் மலராய் எடுக்க போறேன். நான் மலர் எடுக்க போன இடத்த அண்ணா மனுவாகிய உன் தங்கச்சி அன்னைக்கு ஓடு வந்தேன். நாளைக்கு மனுவான நேரமும் அந்த மந்திரக்காரனு எனக்கு மாறாத நேரம் என்ன உனக்கு வந்த மன்னனையோ அன்னைக்கு தோப்பனு. இந்த உலகத்திலே கூட பிறந்த அண்ணனை பத்தின கேட்ட கேள்வியா
அம்மா
கேட்ட கேள்வியா அண்ணா? என் தாயார் வயிற்றிலையா என் கூட பிறந்த அண்ணா நான் தரிச்ச கருவாச்ச, நான் தாமரை பூவாச்சே, எனக்கு கூட பிறந்த அண்ணா உனக்கு நான் தங்கிச்சு வண்ணாச்சா. என்ன பெத்த தாயாளா இருக்க என் கூட பிறந்த அண்ணன் இந்த தங்கிச்ச காணும்னு நீ தரத்தை வந்து நின்னு பாப்பியா அண்ணன். அன்னைக்கு தாய் இல்ல பிள்ளையான இந்த நாட்டில நான் தனிமரமா. அண்ணா
அம்மா தங்கா,
கல்யாணம் செய்து கொடுத்து சீர்வரிசை கொடுத்து எனக்கு கொடுக்க வேண்டிய பொருள் அத்தனையும் கொடுத்து என் நாட்டுக்கு காசி மாபரிக்கை அனுப்பி வைத்து என் கணவனோடு சந்தோஷமாக இருந்த பாழா போன உலகம் மழை கிடையாது அண்ணா. மழை பொழியும்னு மழை பொழியும்னு நினைச்சோம்.
ஒரு வார்த்தை பஞ்சமிட சொல்லியிருந்தால் போதும்மா.
பஞ்சமானது ஏற்பட்டு என் பிள்ளைகளை வைத்துக் கொண்டு பசி தீராமல் படிக்கு என்ன செய்வது என்று குடிமக்கள் எல்லாம் வந்து குறையிட்டு கத்தினார்கள் கத்தினார்கள் அண்ணா. அந்த குடிமக்கள் குறைய தூக்கை களஞ்சியத்தில் இருந்த பொருள் எல்லாம் அள்ளி அள்ளி என் கணவர் எல்லாத்துக்கும் தான தர்மத்தை கொடுத்தார். அதை கொடுத்தும் பற்றாமல் படிக்கு எனக்கு போட்டு விட்டீங்களா அத்தனை நகைகளையும் கழட்டி விலை கூறி விற்று அந்த குடிமக்களுடைய குறையை தீர்த்தேன்.
பிள்ளைகளை பார்க்கக்கூடிய நேரத்திலே பச்சையிலம் பிள்ளைகள் அல்லவா கத்துது கதறது பசி பசி என்று. இந்த பிள்ளைகளை வைத்து நான் என்னென்ன செய்வேன்? ஒன்றுமே செய்யவில்லை. என் கணவனோடு வாருங்கள், என் தாய் வீட்டுக்கு சென்றால் என் தாய் வீட்டில எல்லாமே இருக்கு. என் பிள்ளைகளோடு இருந்து பசியாறி இந்த கஷ்டங்கள்லாம் தீர்ந்து என்னைக்கு மழை தூருதோ அன்னைக்கு நாம வந்துடலாம்னு சொல்லி கூப்பிட்டேன்.
சரி அம்மா
நானே வர முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கேயே இருந்துகிட்டாருன்னா என் பிள்ளைகளை வழிமறிக்க கூட்டிக் கொண்டு வரக்கூடிய நேரத்திலே பெருத்த காடு, காட்டில் இருக்கக்கூடிய மிருகங்களெல்லாம் என்னை கண்டு என் பாவத்தை பார்த்து என்னை ஒன்றும் செய்யாமல் ஒதுங்கி சென்றது. ஒரு வேடுவன் காட்டிலே பார்த்து வேட்டையாட வந்தவன் என்னை கண்டு பெண்ணை என்றும் கண்ணை என்றும் என்னை கெடுப்பதற்காகத்தான் ஓடி வந்தான் அண்ணா. அந்த கொடூர படுபாவியை என் பத்தினி தபத்தால பாராங்கல்லா சபித்து விட்டு அடுத்த ஸ்டெப் எடுத்து நான் வரக்கூடிய நேரத்தில் உன்னை பார்த்து விட்டேன். ஓ, இந்த காட்டிலே ஏகப்பட்ட ஆடவர்கள் தெரிகிறாளாற்றுக்கு எவளா இருந்தாலும் பெண் பெண்ணு தனிமையா வந்தால் அவளை பிடித்து கெடுக்கணுங்கிற எண்ணத்தில் வருவார்னு நினைத்துத்தானா அந்த வேடுவன் போல் வேற எவரோ வந்திருக்கிறான்னு உன்னை வந்து நான் பெண்ணால வரியான்னு கேட்டுட்டான்.
அம்மா, இல்ல தங்கா, எங்களுக்கு இப்படி பஞ்சம் ஏற்பட்டு ஒரு தகவல் கொடுத்திருந்தால் போதும், ஒரு தூதுவரை அனுப்பியிருந்தால் போதும், உனக்கு தேவையான பொன் பொருள்களை வண்டி வண்டியாக இன்னும் எவ்வளவு வேண்டும் நான் கொடுத்திருப்பேனே, ஏன் சொல்லவில்லை?
அண்ணா அண்ணா அண்ணா, பிள்ளைகளை பார்த்தீர்களா?
ஆத்திரப்பட்டியா? அம்மா அம்மா, இது இதுதானா
தரிதா
இது இதுதானா தெய்வ சரீரதானா பிரம்மன் தலையினிலே போட்டதொரு சரீரதானா?
இது இதுதானா, இது இதுதானா ஆண்டவனா போட்டழித்த இது இதுதானா?
இது இதுதான். ஒன்றாக பிறந்தோம் அம்மா, ஒன்றாக வளர்ந்தோம் அம்மா, தனிமையில் நீ பிறந்தாய் தங்கா, என்னை தவிக்க விட்டு சென்றதெல்லாம் பொய்யா?
தனியாக பிறந்தனம்மா, தனியாக வளர்ந்தனம்மா, தனியாக பிறந்தாளத்தில் அம்மா நம்ம தனி மரமா நித்தியமே இப்ப சும்மா.
இதுதானா தெய்வ சரீரதானா? நாம் இருவருமே இருந்த இந்த நிலை இதுதான். அம்மா சரி, போகட்டும், பயப்பட வேண்டாம்.
அண்ணா, ஒன்றும் கிடையாது அண்ணா.
அவனை கண்டுவிட்டார் அல்லவா?
பிள்ளைகள் எல்லாம்.